மீனவர் தினத்தை முன்னிட்டு நாகையில் மீன் குஞ்சுகள் இருப்பு வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மீன் உற்பத்தியினை அதிகரிக்கும் நோக்கத்தில் nagapattinam மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகளில் மீன் குஞ்சு இருப்பு செய்யப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக nagapattinam மாவட்டம் வலிவலத்தில் மீனவர் நலத்துறை மூலம் மூவாயிரம் மீன் குஞ்சுகள் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, தாட்கோ கழக தலைவர் மதிவாணன் ஆகியோர் மீன் குஞ்சுகளை விட்டு இருப்பு செய்தனர். nagapattinam, திருமருகல், கீழையூர், கீழ்வேளூர், தலைஞாயிறு மற்றும் வேதாரண்யம் ஆகிய ஒன்றியங்களில் அறுபது ஹெக்டேரில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டு இருப்பு செய்யப்படும் என ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்தார்.
கேபிள் கேபிள் இது ஒரு இது உள்ள கொஞ்சம் இறங்கிங்க.
புழு புழுந்துட போறாரு. நான் புடிச்சுக்கிறேன் வாங்க.
மீன் விட்டது கொண்ட கண்டு விட்டாச்சு.
இன்னும் ஒன்று இருக்கு.
வாயை திறந்துட்டு விட்டுருங்க.